ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சிவா வந்து ரகுராம் கிட்டே எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் சிவராம் வந்து இனிமேல் எனக்கு ஒரு தம்பியும் இல்லை, நான் உனக்கு அண்ணனும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம ரகு நம்ம சிவா. இந்த பக்கம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு ஜானகியும் மாயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம பார்வதி கோவிலுக்கு போயிட்டு வராங்க. வார வழியில நம்ம புவனேஸ்வரி தந்திரமா பேசிட்டு இருக்காங்க. நில்லு பார்வதி, ஆமா இப்போ ஊர் தலைவரா இருந்த ரகுராம் இடத்துல உன் புருஷன் சிவராம இரு இருக்கான் அப்படின்னா அடுத்தது அந்த வீட்டுல ஜானகிக்கு அடுத்தது நீதானே, ஊர் தலைவராகவே சிவராம இருந்துட்டான்னா இனி அந்த குடும்பத்தோட தலைவி ஜானகிக்கு பிறகு நீதானே, அதனால தந்திரமா வீட்டு பொறுப்பு வீட்டு கொத்து சாவியெல்லாம் நீ வாங்குற வழியே பாரு, இப்போ தலைவரோட பொண்டாட்டி கையில தானே வீட்டு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு போது உடனே பார்வதி அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா பார்வதி, உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன். ஜோதிச்சு பாரு, ஊர் தலைவரா இருக்கிற தகுதியை ரகுராம் இழந்தபடியா தானே இப்போ உன் புருஷன் சிவராம இருக்கான் அப்படின்னா எப்போ அந்த ரகுராம் இந்த பதவியை விட்டு விலகிட்டாரோ அந்த ஜானகிக்கும் அதுல எந்த ஒரு சம்மந்தமும் இல்லையே, அதனால அந்த வீட்டு பொறுப்பும் உன் கையில தான் வரணும் அப்படின்னதும் உடனே நம்ம பார்வதி யோசிச்சுட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா வந்து மறுநாள் காலையில நம்ம சிவா வீட்டை தான் காமிக்கிறாங்க. சிவா வீட்டுல யாரோ ஒருத்தங்க பேக் நிறைய வந்து பணம் கொண்டு வராங்க. அப்பன்னு பார்த்து நேரா வந்து அண்ணி இந்தாங்க அண்ணி நம்ம பணம், இதுல நிறைய பணம் இருக்கு, பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னதும் இது பார்த்து நம்ம பார்வதி வந்து எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அந்த பணத்தை பணத்தை வந்து என்கிட்ட கொடுங்க அப்படின்னதும் உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிருக்கான் அண்ணி, இங்க பாருங்க அண்ணி உங்கள்டானே கொத்து சாவி இருக்கு, எடுத்துக்கொண்டு போய் பீரோல வச்சிருங்க அப்படின்னு போது இங்க பாருங்க இப்போ உங்க அண்ணன் அண்ணனோட இடத்துக்கு பதிலா இந்த ஊர் தலைவரா நீங்க தான் இருக்கீங்க அப்படின்னா இவங்களுக்கு அப்புறமா இந்த வீட்டுல நான் தானே பொறுப்பா இருக்கணும், அதனால இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு இவங்க கிட்ட கொத்து சாவியெல்லாம் கொடுக்குறீங்க, அந்த கொத்து சாவியை இனி என்கிட்ட கொடுங்க அப்படின்னு போதும் உடனே சிவா வந்து பார்வதி கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னது சிவா என்ன பண்ற அப்படின்னு எல்லாரும் தடுத்து நிறுத்தியும் உடனே சிவா வந்து ஆக்ரோஷமா பேசினதும் இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்ல அப்படின்னு கோபிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு பார்வதி என்ன பண்றாங்கன்னா வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க, கேட்குற மாதிரி இல்லை. உடனே ரகுராம் என்ன பண்றாங்கன்னா பார்வதி நில்லு பார்வதி அப்படின்னதும் உடனே பார்வதி நிக்கிறாங்க. இங்க பாரு, நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னு அவசியம் இல்லை, இப்ப என்ன இந்த வீட்டோட பொறுப்பும் கொத்து சாவியும் உன் கைக்கு வரணும், அவ்வளவுதானே, இன்னையில இருந்து இந்த வீட்டோட பொறுப்பும் இந்த கொத்து சாவியும் உனக்கு தான் சொந்தம். இங்க பாரு சிவா, அந்த கொத்து சாவியை வாங்கி கொடு அப்படின்னதும் ஜானகி வந்து கொத்து சாவி எடுக்கிறாங்க. அதை பார்வதி கிட்டே கொடுக்க சொல்லு, அவ சொல்றது சரிதானே, எப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்க பொறுப்பா நடந்துக்காம போனாங்களோ அப்போல இருந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுதியே இல்லை, அதனால கொத்து சாவியை கொடுக்க சொல்லு அப்படின்னதும் சிவா வந்து எவ்வளவோ தடுத்து நிறுத்துறாங்க. ஆனா ரகுராம் வந்து கேட்குற மாதிரி இல்லை. உடனே என்ன பண்றாங்கன்னா ஜானகி கொத்து சாவியை நம்ம பார்வதி கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்து பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து